இன்றைக்கு நாம் காண இருப்பது ராஜஸ்தானில் உள்ள புகழ்பெற்ற அம்பர் கோட்டை. இது ராஜஸ்தான் ஜெய்ப்பூரிலிருந்து சுமார் ஒரு 11 கிலோமீட்டர் தொலைவில் இந்த மலைக்கோட்டை என்பது அமைந்துள்ளது. அதைத்தான் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். இதற்கு இந்த மலைக்கோட்டையை பார்ப்பதற்கு ஒரு சிறிய குன்றின் மீது அமைந்துள்ளது இந்த கோட்டை. சுமார் ஒரு 500 படிகளை கொண்டு இருக்கிறது. அதே நேரத்தில் சுற்றுலா பயணிகள் செல்வதற்காக ஜீப் போன்ற வசதியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். சற்றேறக்குறைய ஒரு 600 ஜீப்புகள் நாள்தோறும் வருகின்ற சுற்றுலா பயணிகளை அழைத்து செல்வதற்காக பயன்படுத்தப்படுகிறது. இது தனியார்களால் இந்த ஜீப் என்பது ஆப்ரேட் செய்யப்படுகிறது. ஒரு ஜீப்பில் 8 பேர் வரை செல்லலாம். இதற்கான கட்டணம் என்பது 650 ரூபாய் கட்டணமாக நிர்ணயித்திருக்கிறார்கள். நாம் சென்று மேலே சுற்றிவிட்டு ஒரு மணி நேரம் கழித்து நாம் மீண்டும் வந்தால் நம்மை மீண்டும் இறங்கிய இடத்திற்கே நம்மை அழைத்து சென்று பேருந்து நிறுத்தத்தின் அருகே வந்து இறக்கி விடுவார்கள். அதுவரை அவர்கள் நமக்காக காத்திருப்பார்கள். இப்பொழுது நாம் பார்ப்பது, நாம் போய்கொண்டிருப்பது அந்த மலை மீது உள்ள அம்பர் கோட்டை. அம்பர் என்பது பவானி அம்மனை குறிப்பதாக, அந்த பேர் வந்து பவானி அம்மனை குறிப்பதாக, அந்த அம்மனின் பெயராலேயே இந்த கோட்டை அம்பர் கோட்டை என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோட்டை நகரத்தில், அம்பர் நகரத்திலிருந்து 4 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் இந்த அம்பர் கோட்டை அமைந்துள்ளது. ஜெய்ப்பூர் ராஜஸ்தான் தலைநகரில் அமைந்திருக்கிறது என்பதுதான் சிறப்பு. இந்த மலை வந்து ஆரவல்லி மலைத்தொடர் என்று சொல்லக்கூடிய அந்த மலைத்தொடரின் மீது இந்த அம்பர் கோட்டை அமைந்துள்ளது. மிக புகழ்பெற்ற இந்த கோட்டை ராஜஸ்தான் மன்னர் ராஜா மான்சிங் அவர்களால் கட்டப்பட்டது இந்த கோட்டை நாம் பார்க்கிறோம். இந்த கோட்டை முழுவதும் மணற்கற்களாலான, சிவப்பு நிற மணற்கற்களாலான மணற்கற்களை கொண்டு இந்த கட்டிடம் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. மிகவும் சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இதில் இந்த கோட்டையில் இரண்டு திவானி ஆம், திவானி காஸ் என்ற இரண்டு பகுதியாக பிரித்திருக்கிறார்கள். திவானி ஆம் என்பது மன்னர்களை மக்கள் வந்து சந்திக்கின்ற ஒரு பகுதி. இப்பொழுது நாம் பார்ப்பது திவானி ஆம். இந்த இடத்தில்தான் மக்கள் தங்கள் குறைகளை மன்னரிடம் சொல்லுவார்கள் என்ற அடிப்படையில் இந்த திவானி ஆம் என்பது இருக்கிறது. திவானி காஸ் வந்து அந்த இடத்தில் வந்து அந்த அரச பரம்பரையினர் மன்னர்களுடைய மந்திரிகள் இவர்கள் வந்து அனைவரும் ஒன்று சேர்ந்து ஆலோசனை நடத்தக்கூடிய இடமாக திவானி காஸ் என்பது அமைந்திருக்கிறது. அந்த இடத்தை தான் தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சிறிய பூங்கா என்பது அந்த அந்த மலை மீது அரண்மனையில் இரண்டாவது தளத்தில் இந்த பூங்கா என்பது அமையப்பட்டுள்ளது. இப்பொழுது நாம் பார்ப்பது திவானி காஸ். மன்னரும் மன்னர் அவருடைய குடும்பத்தினரும் சேர்ந்து இந்த இடத்தை ஆலோசனை செய்யக்கூடிய இடம்தான் திவானி காஸ். இந்த கட்டிடம் என்பது கண்ணாடி கற்களை கொண்ட கட்டிடத்தை நாம் பார்க்கிறோம். கண்ணாடி மாளிகை பல லட்சக்கணக்கான கண்ணாடி துண்டுகளை கொண்டு இந்த மாளிகையை அலங்கரித்திருக்கிறார்கள். இதில் அமைக்கப்பட்டுள்ள பூ வேலைப்பாடுகள், ஒவ்வொரு பூ வேலைப்பாடுகளிலும் நாம் கண்ணாடி துண்டுகளை பொருத்தியிருக்கிறார்கள். மிக அற்புதமான ஒரு காட்சியை பார்க்கலாம். இதே போன்ற ஒரு கட்டிடத்தை வந்து நாம் டெல்லி, இது ஆக்ராவில் உள்ள ஆக்ரா கோட்டையில் இது போன்ற ஒரு கட்டிடத்தை நாம் பார்க்கலாம். ஆனால் அதை விட இது பல மடங்கு பெரியதாக இந்த கண்ணாடி மாளிகை என்பது அமைத்திருக்கிறார்கள். இந்த மாளிகைக்கு உள்ளே நாம் சென்று பார்க்க முடியாது. இந்த மாளிகையை சுற்றி நாம் பார்ப்பதற்காக அமைத்திருக்கிறார்கள். முழுக்க முழுக்க வந்து வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட கண்ணாடிகளை கொண்டு இந்த கட்டிடம் சலவை கற்கள், அதாவது மார்பிளால் கட்டப்பட்டு, முழுவதும் மார்பிளால் கட்டப்பட்டு அந்த மார்பிளில் சிறு சிறு துளைகளை எடுத்து அதில் வந்து கண்ணாடி துண்டுகளை பொருத்தி மிக அற்புதமாக அமைத்திருக்கிறார்கள் இந்த கண்ணாடி மாளிகை. இந்த கோட்டையில் மிகவும் பார்க்க வேண்டிய ஒரு சிறப்பான ஒரு கட்டிடம் என்றால் இந்த கண்ணாடி மாளிகையை நாம் சொல்லலாம். சற்றேறக்குறைய 40 அடி நீளமும் ஒரு 25 அடி அகலமும் கொண்ட இந்த கட்டிடம் காண்போரை அனைவரையும் கவருகின்ற வகையில் இந்த கட்டிடம் என்பது அமைந்திருக்கிறது. அந்த காலத்தில் ராஜாக்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கான சாட்சியமாக இன்றளவும் அது ஒரு பிரமிக்கத்தக்க ஒரு கட்டிடமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் சிறப்பு. இந்த கோட்டையில் வருகின்ற ஒவ்வொருவரும் இந்த மாளிகை முன்பு நின்று புகைப்படம் எடுக்காதவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு இந்த கட்டிடத்தின் அழகு அனைவரையும் கவர்ந்து இழுக்கின்ற வகையில் அமைந்திருக்கிறது. இப்பொழுதுதான் அந்த கட்டிடத்தின் மேல் கூரையில் எவ்வாறு அந்த கண்ணாடி அலங்காரம் செய்திருக்கிறது என்பதைத்தான் நாம் வந்து ஜூம் பண்ணி பார்த்துட்ருக்கோம். மிக அற்புதமாக அந்த கட்டிடம் என்பது வடிவமைத்திருக்கிறார்கள். அதில் கண்ணாடிகளை பொருத்தியிருக்கிறார்கள் என்பது ஒரு சிறப்பான அம்சமாகும். கீழே வந்து முழுக்க முழுக்க மார்பிள் கற்களால் பதியப்பட்டிருக்கிறது. மலை உச்சியில் இருந்தாலும் அதனுடைய கட்டிடத்துக்குள் சென்றால் மிக குளிர்ச்சியான அந்த குளிர்ச்சியை நிச்சயம் அனுபவிக்கக்கூடிய அளவிற்கு அமைந்திருக்கிறது என்பதுதான் சிறப்பு. இந்த மாளிகையின் பேர் வந்து ஜெய் மந்திர் என்று சொல்லக்கூடிய இந்த கண்ணாடி மாளிகை, நீரூற்றுகள் கூடிய மாளிகை என்று செயற்கை நீரூற்றுகளால் அமைந்திருக்கிறது. இப்பொழுது நாம் அந்த கோட்டையிலிருந்து நகரை சுற்றி உள்ள பார்க்கிறோம். இந்த கோட்டைக்கு முன்பாக ஒரு ஏரி என்பது இருக்கிறது. அந்த ஏரியை தான் இப்பொழுது நாம் மலை மீது இருந்து அந்த கோட்டையின் மேலிருந்து உச்சியிலிருந்து அந்த ஏரியின் அழகை நாம் ரசிக்கிறோம். இந்த கோட்டைக்கு தேவையான நீர் ஆதாரத்தை இந்த ஏரியிலிருந்து தான் பெறப்படுகிறது. வேறு எங்கும் நீர் வசதி என்பது இல்லை. இந்த நீர்த்தேக்கத்திலிருந்து தான் கோட்டைக்கு தேவையான குடிநீரையும் ஆதாரமாக கொண்டு இந்த கோட்டை இயங்கியது மன்னர் காலத்தில். அம்பர் கோட்டையின் அரண்மனை ரஜபுத்திர குல மன்னர்கள் குடும்பத்தினர் வாழ்விடமாக இருந்தது. இந்த கோட்டை கணபதியின் நுழைவாயில் என்று சிலாதேவியின் உருவச்சிலை தற்காலத்தில் வங்கதேசத்தில் ஜெய்சூர் ராஜாவை 1604ஆம் ஆண்டு ராஜா மான்சிங் அவர்கள் வெற்றி கொண்டமைக்காக வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த மலை மீது இருந்து பார்க்கும்போது அந்த ஏரியில் இந்த ஒரு சிறிய ஒரு கட்டிடம் என்பது கோட்டை வடிவிலான ஒரு கட்டிடம் என்பது அமைத்திருக்கிறார்கள். அந்த அந்த இடத்தில் வந்து பூங்காக்களை அமைத்திருக்கிறார்கள். மிக அருமையாக அந்த பூங்காக்கள் என்பது அந்த ஏரியின் நடுவிலே அமைக்கப்பட்டிருப்பதைத்தான் நாம் மலை மீதிருந்து நாம் அந்த கோட்டையின் மீதிருந்து நாம் பார்க்கிறோம். ஒரு அற்புதமான காட்சி.
வேணாம் வேணாம் வேணாம்.
மிகப்பெரிய ஒரு கோட்டையை இந்த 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 தற்பொழுது பார்க்கின்ற ஒரு வழிதான் இந்த லிஃப்ட், தற்காலத்தில் லிஃப்ட் என்று சொல்லக்கூடிய இந்த கோட்டையை கட்டுவதற்கான அனைத்து வகையான பொருட்கள், அதே போன்று அந்த அரச குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை அந்த மேலே கொண்டு வருவதற்கான ஒரு லிஃப்ட் வசதியைத்தான் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
மெக்கானிக்கல் சிஸ்டம். அங்கேருந்து ஆள் சுற்றுவாங்க.
இதன் வழியாகத்தான் பொருட்களை கீழிருந்து மேலாக கொண்டு வருவதற்காக அமைத்திருக்கிறார்கள். ஒரு சக்கரம், அதிலிருந்து கயிறு கொண்டு உள்ளே கீழே கீழே இருந்து சற்றேறக்குறைய ஒரு 100 அடி கீழே இருந்து அந்த பொருட்களை மேலே கொண்டு வருவதற்காக இதை பயன்படுத்தியிருக்கிறார்கள்.
ஆ.
நண்பர்களே, இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த கோட்டையை அனைவரும் வாழ்க்கையில் ஒரு முறை சென்று பார்க்க வேண்டிய இடம்.
வாங்க, அமீர் கோட்டையில் உள்ள வந்துடுறீங்க எல்லாரும்.
வாய்ப்பிருந்தால் ராஜஸ்தான் செல்லும்போது இந்த அம்பர் கோட்டை பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். நன்றி தோழர்களே.